ஹலோ மக்களே, இன்னைக்கு ஒரு பயங்கரமான ஸ்ட்ரீட் ஷாப்பிங் ஹால் தான் பார்க்க போறோம். அப்படி நாங்க எங்க தான் போய் என்னென்னலாம் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்றத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த பிளேஸ் வந்து ரொம்ப ரொம்பவே ஃபேமஸான பிளேஸ். சவுத் இந்தியாலே இதுதான் பிக்கெஸ்ட் ஹோல்சேல் மார்க்கெட் அப்படின்ற பேரும் வாங்கியிருக்கு.
ஆஹா
இந்த மாதிரி ஸ்ட்ரீட் ஷாப்பிங் வந்தால் டக்குன்னு போய் வாங்கிடக்கூடாது.
ஆஹா.
இந்த மாதிரி நிறைய சாப்பிட்டுட்டு நிறைய பார்த்துட்டு தான் வாங்கணும்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஹாய், இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பெங்களூருக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்காக தான் வந்திருந்தோம். ஸோ ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அப்படியே சென்னைக்கு போனால் நல்லா இருக்குமா, அதனால பெங்களூர் ஸ்ட்ரீட் ஷாப்பிங் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம ஷாப்பிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ ஆல்ரெடி ஒரு பர்ச்சேஸ் பண்ணிட்டேன் ஒரு கிளாத்து. நான் வீட்டுக்கு போயிட்டு எல்லாமே ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்டுறேன். இப்போ என்னென்ன ரேட் என்னென்னு சொல்லி பார்க்கலாம், என்னென்ன திங்ஸ் வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு நான் எந்த ஷாப்பில் எந்த ஸ்ட்ரீட்டில் அப்படின்றது எல்லா டீட்டெயில்ஸுமே நான் உங்களுக்கு தரேன். ஸோ அப்படியே பார்த்துட்டே வருவோம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு.
பெங்களூர்ல இருக்கிற சிக்பெட் ஷாப்பிங் ஸ்ட்ரீட்டுக்கு தான் நம்ம போயிருந்தோம். அந்த ஸ்ட்ரீட்டை நம்ம என்ட்ரி ஆகுறோமோ இல்லையோ முன்னாடியே நிறைய கடை இருந்தது. ட்ரெஸ்ஸு தான் இருக்குமா, செப்பல் தான் இருக்குமா அப்படின்ட்டு இல்லை, எல்லாமே இருந்தது. ஹோம் டெக்கார்ல இருந்து, லைட்டிங்ல இருந்து, ஃப்ளார் டெக்கரேஷன்ல இருந்து, ட்ரெஸ்ஸுல இருந்து, ஸ்லிப்பர் வரையும், ஸ்வெட்டர் வரையும் எல்லாமே இருந்துச்சு. ஏ டு Z எல்லா பொருளுமே ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கிடச்சிது. நாங்கள் என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடியே நிறைய வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். அதில் ஒன்று தான் வந்து இந்த சுடிதார். இந்த பேண்ட் அண்ட் டாப் செட்டு வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். நாங்கள் இதில் என்னென்னலாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத வீடியோவோட எண்டில் நான் வந்து குவாலிட்டி வைஸ் எல்லாமே செக் பண்ணி உங்களுக்கு ஃபிட் பண்ணியும் காமிச்சிருக்கேன். ஸோ மறக்காமல் வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இப்போ சந்திரபுர் கார் ஓட்டுறாங்க.
இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க இடம் தான் சிக்பெட் மார்க்கெட். இதுதான் சவுத் இந்தியாலேயே பிக்கெஸ்ட் ஹோல்சேல் மார்க்கெட்னு சொல்றாங்க. இங்க வந்து எல்லா பொருளுமே சீப்பா கிடைக்கிறதுனால இந்த இடத்துல வந்து பீப்புள் வந்து நிறைய பேர் வந்து விசிட் பண்ணிட்டு போறாங்கன்னு சொல்றாங்க.
இந்த பக்கம் சம்பளம் கேக்குறாங்க, இந்த பக்கம் வந்து வாயில இறக்கிட்டு இருக்காங்க.
ஸோ
இந்த மாதிரி ஸ்ட்ரீட் ஷாப்பிங் வந்தால் டக்குன்னு போய் வாங்கிடக்கூடாது. இந்த மாதிரி நிறைய சாப்பிட்டுட்டு நிறைய பார்த்துட்டு தான் வாங்கணும்.
ஆணியா புடுங்க வேணாம், வாங்கடா.
நம்ம வந்திருக்க டே பார்த்தீங்கன்னா சாட்டர்டே. அதே மாதிரி இந்த market nine A M to nine P M வரையும் தான். மண்டே டு சாட்டர்டே, சண்டே டைம்ல லீவு. அதே மாதிரி கவர்மெண்ட் ஹாலிடே டைம்லயும் லீவு. ஸோ இங்கே நம்ம என்னென்னலாம் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்றத நம்ம இந்த விளாக்ல பார்த்துட்டே இருக்கோம். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருந்தது, நிறைய கம்மியான ப்ரைஸ்லலாம் இருந்துச்சு. அப்படி பார்த்து நாங்கள் வியந்த ஷாப் தான் இந்த ஷாப். இதில் வந்து நிறைய லெஹங்கா கலெக்ஷன் இருந்தது. நாங்கள் ஃபர்ஸ்ட் பிரைடல் லெஹங்கா சும்மா போய் பார்க்கலாம் அப்படின்னு தான் போயிருந்தோம். இங்கே வந்து பிரைடல் லெஹங்காஸ் டூ தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அவ்வளோ சூப்பர் டிசைன்ஸ் எல்லாமே இருந்தது. ஸோ அதில் பிடிச்சிருந்த டிசைன்ஸ், மாடரேட்டாக இருக்கிற டிசைன்ஸ் தான் நான் இன்னைக்கு எடுத்திருந்தேன். ஸோ இன்னைக்கு நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு போனது பர்பிள் கலரில் தான் வாங்கணும். ஸோ அதனால் அந்த ஷாப்பில் இருக்கிற எல்லா பர்பிள் கலர் லெஹங்காஸ் எல்லாமே எடுத்து பார்த்தாச்சு. ஸோ அதில் ஒரு சில ட்ரெஸ் எனக்கு பிடிச்சது எல்லாமே வச்சு பார்த்துட்டு நான் ஃபைனலாக ஒன்று வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ நான் வச்சு பார்த்ததுல எது எனக்கு சூட் ஆகுது, எது எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதுலேருந்து ஒன்று தான் நான் எடுத்திருக்கேன். அப்படி நான் என்ன எடுத்திருப்பேன்னு பார்க்கணுன்னா மறக்காம வீடியோவை எண்டு வரையும் பாருங்க.
ஸோ இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே டூ தௌசண்ட்லேருந்து த்ரீ தௌசண்ட் ரேஞ்சில் தான் இருந்தது. ஸோ ரொம்ப கிராண்டாக போனாலுமே மேக்ஸிமம் ஃபைவ் தௌசண்ட் ரேஞ்சில் ப்ரைடல் லெஹங்காவே நம்ம வாங்கிடலாம். ஸோ நாங்கள் ரெண்டு லெஹங்கா வந்து வாங்கியிருந்தோம். அந்த ரெண்டோட ப்ரைஸ் சேர்த்துமே three thousand two hundred rupees தான் வந்திருந்தது. ஸோ ரெண்டு லெஹங்காவோட price three thousand two hundred தானேன்னு எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. நம்ம இங்கே வந்து சென்னையில் வாங்கினாவோ இல்லை சவுகார்பேட்டில் போய் வாங்கினாவோ இவ்வளோ கம்மியாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. மேபி பாரிஸ் அந்த சைடில் போனால் கம்மியாக இருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு கம்மியாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஃபைனலி எனக்கு பிடிச்ச பர்பிள் கலர்லேயே நான் லெஹங்கா எடுத்துட்டேன். நான் ரொம்பவே ஹாப்பியாக இருந்தேன். ஸோ அதுதான் நான் வந்து அங்கே காமிச்சிட்டு இருந்தேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நைட் ட்ரெஸ் எல்லாமே கூட ரொம்ப கம்மி ரேட்டில் இருந்தது. ஸோ இந்த நைட் பேண்ட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய நைட் ட்ரெஸ் காம்போவும் எடுத்திருந்தோம். அது கூடவே ஜென்ஸுக்குமே நிறைய ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே இங்கே இருந்தது. ட்ராக் பேண்ட், டிஷர்ட் எல்லாமே இருந்தது. ஸோ ஆல் இன் ஆல் எல்லாமே இங்கே இருந்துச்சு. ஒரு வழியா நம்ம ஸ்ட்ரீட் ஷாப்பிங்கை வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஒவ்வொரு விஷயமே பார்த்து பார்த்து எனக்கு பிடிச்சி தான் வாங்கியிருந்தேன். ஸோ இப்படி வாங்குறப்போ கொஞ்சம் எக்ஸஸாகவே பட்ஜெட் போயிடுச்சு. பட் அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. என்னைக்கோ ஒரு நாள் தான் நம்ம இந்த மாதிரி வரும். ஸோ அன்னைக்கு வந்து இந்த மாதிரி செலவு பண்ணால் தப்பில்லை அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. அப்படி நான் என்னென்னலாம் பார்த்து பிடிச்சி வாங்கினேன் அப்படின்றது இப்போ நான் காமிச்சிருக்கேன்.
ஃபர்ஸ்ட் நம்ம பெங்களூர்ல எங்க ஷாப் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா சிக்பேட்டா அப்படின்னு சொல்லின்ற ஊர்ல தான் நம்ம ஷாப்பிங் போகணும்.
மறக்காம பாருங்க.
ஸோ அந்த ஷாப்பிங் டீட்டெயில்ஸ் அண்ட் அட்ரஸ் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ ஃபர்ஸ்ட் நாங்கள் உள்ள நுழைஞ்சோமோ இல்லையோ அந்த ஷாப்பிங் ஸ்ட்ரீட்குள்ளே போன உடனே எங்கள் கண்ணில் வந்து இந்த ஸ்வெட்டர் தான் பட்டுச்சு. இந்த ஸ்வெட்டர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ். ரொம்பவே சாஃப்டாக கம்ஃபர்டபுளாக இருந்தது. எனக்கு பார்த்த உடனே இது ஸ்வெட்டர் ஃபீல் வரல, ஜீனுக்கு மேலே யூஸ் பண்ணுற டிஷர்ட் மாதிரி தோணுச்சு. ஸோ நம்ம இதை ஸ்வெட்டராக யூஸ் பண்ணுறோமோ இல்லையோ மறக்காம டிஷர்ட்டாக யூஸ் பண்ணணும்டா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு மாதிரி எல்லோ அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. அது இல்லாமல் இதோட பிராண்ட் வந்து ஜாரா பிராண்டில் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஜாரா பிராண்டில் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நமக்கு கிடைச்சா வர்த்து தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை எடுத்துட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ். அது இல்லாமல் இந்த வீடியோவில் நான் எனக்காக என்னென்ன திங்ஸ் வாங்கினேன் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இன்னும் என் ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் நிறைய பேர் நிறைய திங்ஸ் வாங்கினாங்க. அது எல்லாத்தையுமே என்னால் வீடியோவில் கொண்டு வர முடியல. பட் நான் எனக்காக என்னென்ன வாங்குறேன் அப்படின்றது மட்டும் காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆஃபீஸ் யூஸ்க்கு டாப்ஸ் நிறைய வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கிறப்ப செட் செட்டாக நிறைய டாப்ஸ் இருந்துச்சு. அதாவது பேண்ட்டு டாப் ரெண்டும் சேர்த்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். அது மாதிரி த்ரீ செட் வாங்கினாங்க எங்களோட மம்மியும் அத்தையும்.
அதுக்கு அடுத்து டாப் வாங்கினாங்க.
நான் வந்து காலேஜுக்கு சாரி காலேஜ் படிக்கிற ஞாபகத்திலே இருக்கேன். ஆஃபீஸ்க்கு டாப்ஸ் வாங்கியிருந்தேன். த்ரீ டாப் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். இதுதான் அந்த டாப். எனக்கு இந்த மாதிரி சட்டிலான கலர்ஸில் கொஞ்சம் சட்டிலான டிசைன்ஸ் இருந்தால் மட்டும்தான் எனக்கு பிடிக்கும். ஸோ இதை வந்து த்ரீ டாப் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். இது ஒரு colour. Next brown. I love brown.
செகண்ட் இந்த கலர், தேர்டு இதே மாதிரி காலர் வச்ச ஒரு கலர். அது வந்து ஆல்ரெடி நான் ஆஃபீஸ்க்கு யூஸ் பண்ணிட்டேன், அதனால் அது துவைக்கிற இடத்துல இருக்குது. ஸோ இந்த மூணு டாப்ஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஒர்த்தா இல்லையான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு பார்த்த உடனே பிடிச்சது வந்து இந்த எல்லோ கலர் ட்ரெஸ் தான். நான் நான் இப்படி கிராஸ் பண்ணி போயிட்டே இருக்கிறப்போ ஸ்ட்ரீட் ஷாப்பிங் எல்லாமே ஸ்ட்ரீட் ஷாப்பிங் தான். நம்ம போய் ஒரு கடையில் போய் ஏறி இறங்கி பார்த்து வாங்குறது அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாமே ரோட்ல லைனாக வச்சிருப்பாங்க. நம்மளுக்கு எது பிடிக்குதோ நம்ம பார்கெயின் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நான் ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினது வந்து இந்த எல்லோ கலர் சுடிதார் தான்.
டாப் வந்து என்னோட கசின் வீட்டில் இருக்கு.
இந்த நான் அந்த டாப் கண்டிப்பாக ஃபோட்டோ அட்டாச் பண்ணுறேன் இந்த இடத்துல. ஸோ அதோட ஷால் பார்த்தீங்கன்னா நெட்டட் ஷால். ஸோ பார்க்கவே எப்படி இருக்குன்னு பாருங்க, அழகாக இருந்துச்சு. செட்டோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். செம்ம ஒர்த்து. எனக்கு பார்த்த உடனே செம்ம ஆச்சரியம் ஆயிடுச்சு. ஸோ இதில் வந்து பேண்ட்டுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க, நெட்டர்லேயே இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இந்த சுடிதார் பார்த்தீங்கன்னா இது வரையும் வந்து நெட்டில் கொடுத்துருப்பாங்க. இங்கேருந்து இது வரையும் நெட்டு, அதுக்கப்புறம் சுடி சூப்பராக இருந்துச்சு. நான் உங்களுக்கு போட்டு ஃபோட்டோ இங்கே அட்டாச் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். இதோட செட் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ். அதுக்கு அடுத்து நைட் ட்ரெஸ். நைட் ட்ரெஸ் நம்ம கம்ஃபர்டபுளாக போடணும் இல்லையா? ஸோ அதுக்காக நைட் ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா நைட் பேண்ட். இந்த பேண்ட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். எதை வாங்குறது எதை விடுறது எதுவுமே தெரியல. Because எனக்கு எல்லாமே பிடிச்சிருந்துச்சு. பட் பட்ஜெட் ஷாப்பிங்காகவும் இருக்கணும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாமே வாங்கியிருந்தேன். இந்த பேண்ட்டோட ப்ரைஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். ரெண்டு பேண்ட் வாங்கியிருந்தேன். இது ஒன்று, பிளாக் கலர் ஒன்று. அதுக்கடுத்து எதுக்கு அந்த கடைக்கு போகணும்னு எங்களுக்கே தெரியாது. ஆக்சுவலாக நாங்கள் வந்து இந்த ஸ்ட்ரீட் ஷாப்பிங் போகணுன்றதுக்காக காலையிலே பிளான் பண்ணிட்டோம். ஆனால் மண்டபத்துக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு ஷாப் இருந்துச்சு. அந்த ஷாப் போயிட்டு எதாவது வாங்கலான்னு பார்க்குறப்ப எனக்கு இந்த டாப் பிடிச்சிருந்துச்சு. ஆனால் இந்த டாப்போட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். இதுதான் அந்த டாப். எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் ஓகே பரவாயில்லன்னு சொல்லி வாங்கிட்டேன். இது வந்து சைடு கட் கிடையாது, அம்ப்ரல்லா டாப். நான் வாங்கினதுலேயே இந்த ஒரு டாப் மட்டும் தான் கொஞ்சம் காஸ்ட்லி, ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொஞ்சம் சிம்பிளாக. பட் இதுக்கு முன்னாடி காமிச்ச எல்லோ டாப் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஃபுல் செட்டு செம்மையாக இருந்துச்சு. ஸோ இது வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். இதுவும் நம்ம வந்து ஆஃபீஸ்க்கு அதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கு வாங்கியாச்சு, அதுக்கப்புறம் கிராண்டாக ஒரு செட்டு வாங்கியாச்சு, அதுக்கப்புறம் நைட் ட்ரெஸ் வாங்கியாச்சு. நெக்ஸ்ட் ஃபங்க்ஷன்ஸ் நிறைய வருது. என் ஃப்ரெண்டு ரெண்டு பெஸ்ட் ஃப்ரெண்டோட ஃபங்க்ஷன் வரப்போகுது, அதுக்கடுத்து எங்கள் அண்ணாவோட ஃபங்க்ஷன் வரப்போகுது. ஸோ இந்த மாதிரி லைனாக நெக்ஸ்ட் இயர் ஃபுல்லாக பிளான் இருக்கிறதுனால ஒரு கிராண்டாக ஒரு ட்ரெஸ் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு போயிருந்தோம். பட் நான் அந்த கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு ஷாப்பிங் போகிறோன்னா அங்கே நான் என்ன கலரில் ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்றது ஃபஸ்ட்டே வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். என்ன கலர் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர். டடா!
ஸோ இந்த கிராப் டாப்பும் ஃப்ராக்கும் தான் வாங்கியிருந்தேன். எனக்கு ஏன் பர்பிள் மேலே திடீர்னு கிரேஸ் வந்துச்சுன்னு தெரியல. என்கிட்ட பர்பிள் கலரில் ஃபுல் பர்பிளில் இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் இல்லவே இல்லை. அந்த சொல்லப்போனால் சுடிதாரும் என்கிட்ட இந்த கலரில் இல்லை, கிராண்ட் ட்ரெஸ்ஸும் இந்த கலரில் இல்லை. அதனால் எனக்கு இந்த கலரில் வாங்கியே ஆகணும்டா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கடை தேடி தேடி நிறைய ட்ரெஸ்ஸு பார்த்து பார்த்து இந்த ட்ரெஸ்ஸை நான் வாங்கியிருந்தேன். ஸோ இது பார்க்க வந்து எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. Because எனக்கு ஏற்ற மாதிரி இருந்தது. மேலே டிசைனாகவும் இதுதான் வந்து அதோட டாப்பு. அதோட ஸ்கர்ட் பார்த்தீங்கன்னா நானே மறைஞ்சு போயிட்டேன்ல, இதுதான் அதோட ஸ்கர்ட்டு. எனக்கு இந்த ஆர்கன்ஸா மெட்டீரியலில் ட்ரெஸ் போடுறது ரொம்ப பிடிக்கும். அது இல்லாமல் இது வர ஷைனிங்காக ஒரு மாதிரி சூப்பராக இருந்ததா, எனக்கு இது எப்படி சொல்கிறதுனே தெரியல. இது வாங்கினதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். இதுக்கு ஒரு ஷால் இருக்குது. அந்த ஷாலை நான் எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன், இருங்க இப்போ எடுத்துகிட்டு வரேன். இதுதான் அந்த ட்ரெஸ்ஸோட ஷாலு. என்னம்மா மீன் வலை எடுத்துட்டு வந்து ஷாலுன்னு ஏமாத்துறியான்னு மட்டும் கேட்காதீங்க. எனக்கு இது ஓவராலாக இந்த காம்போ எதனால் பிடிச்சது அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு எனக்கு ஏற்ற கலரில் இருந்தது, செகண்டு எனக்கு ஏற்ற டிசைனில் இருந்தது. எனக்கு ரொம்ப ஸ்கர்ட்டில் ஜிகு ஜிகுன்னு இருந்தால் பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி பிளெயினாக இருந்தால் பிடிக்கும். அது இல்லாமல் இது டபுள் ஷே ஷேடில் வேறு இருந்துச்சு. சரி ஓகே இதுதான் நமக்கானது அப்படின்னு சொல்லிட்டு ஓவராலாக இந்த மூணும் சேர்த்து வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். எனக்கு தெரிஞ்சு இது வேர்த்து தான் நினைக்கிறேன். நம்ம ஊரில் நம்ம ஏதாவது இங்கே கடையில் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி கிராண்ட் கிராப் டாப்பு ஸ்கர்ட் அப்படின்னாவே ஸ்டார்டிங்கே two thousand five hundred two thousand அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் இதுக்குள்ளே வந்து can can வேற கொடுத்துருக்காங்க. மூணு லேயர் கொடுத்து இந்த மாதிரி ஒரு can can வேற கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம இப்படி விரிச்சிட்டு போட்டோம்னா நல்லா பஃபாக சூப்பராக தெரியும். ஸோ இது வந்து thousand six hundred rupees. So இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக நான் கொஞ்சம் ஆர்னமெண்ட்ஸும் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். மேட்சிங்காக இதுக்கு வந்து வளையல் ஒயிட் அண்டு சேம் வயலட் கலரில் வந்து இதுக்கு பேங்கிள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு அடுத்து இந்த இயரிங், இதுவும் அதே மாதிரி கோல்டு அண்டு பர்பிள் இந்த கலர்லேயே வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஃபுல் செட்டு நான் இதுவரையும் எந்த ட்ரெஸ்க்கும் இந்த மாதிரி ஃபுல் செட்டு வாங்கினதே கிடையாது. ஸோ அங்கே போயிருந்தது எனக்கு இது எல்லாமே மேட்ச் ஆனதுனால நான் இந்த செட் அப்படியே வாங்கிட்டேன். இந்த இயரிங் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ். அப்புறம் இந்த பேங்கிள் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். அதுக்கு அடுத்து அவ்வளோதான், இந்த ட்ரெஸ்ஸுக்கான ஃபுல் செட்டு வாங்கிட்டேன். அதுக்கடுத்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக சாரீ, அப்புறம் என்கிட்ட இன்னொரு ட்ரெஸ் இருக்குது, கேரளா ட்ரெஸ்ஸு. ஸோ அதுக்கு மேட்சிங்காக வந்து இந்த மாட்டல் எனக்கு பார்த்தோன்னே பிடிச்சிருந்துச்சு. ஸோ இந்த மாட்டல் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த சைட் மாட்டல் இப்படி போடுறது, இது ஒன்று வாங்கியிருந்தேன். அதுக்கடுத்து யா அவ்வளோதான். ஸோ இந்த ஸ்ட்ரீட் ஷாப்பிங்கில் நான் இந்த இந்த பொருள் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்கா இல்லை கம்மியாக இருக்கா இல்லை மாடரேட்டாக அப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ரைஸ்க்கு இது ஒர்த்தா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பாய்.